மக்களே, நம்மளோட குற்றாலம் வீடியோவை பார்த்தீங்களா? பிடிச்சிருந்துச்சா? நாம் இப்போ இங்கே திருச்சியிலேருந்து கிளம்பி குற்றாலம் போனோம். கிட்டத்தட்ட ஒரு 300 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி போனோம். இப்போ ஒரு நீர்வீழ்ச்சியை பார்க்க. ஆனால் பக்கத்துலேயே இருக்கிற நீர்வீழ்ச்சியை மறந்துட்டோம். அதனால் இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை காலையிலே கிளம்பி நாம் பக்கத்தில் இருக்க நீர்வீழ்ச்சியை பார்க்க தான் போயிட்டுருக்கோம். இப்போ வந்து நாம் துறையூரில் இருக்கோம். டைம் வந்து இப்போ காலையில் 6:45. ஆரம்பிக்கலாங்களா? குட் மார்னிங் மக்களே, நான் நல்லா இருக்கேன், நீங்களாம் சூப்பராக இருப்பீங்கன்னு தெரியும். நாம் இப்போ கொல்லிமலைக்கு தாங்க போயிட்டுருக்கோம். கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன், துறையூரில் இருக்கோன்னு. தம்மம்பட்டி வழியாக கொல்லிமலை தான் போயிட்டுருக்கோம். வாங்க, ஆடி முடிஞ்சிருச்சு, கூட்டம் குறைஞ்சிருக்கும் கொல்லிமலையில். கொல்லிமலை போய் இன்றைக்கி கிளைமேட் எப்படி இருக்குது, ஃபால்ஸ்லலாம் எப்படி தண்ணி வருதுன்னு பார்ப்போம். உங்களுக்கு கொல்லிமலையை பக்காவாக ஏற்கனவே எக்ஸ்ப்ளோர் பண்ணி காட்டியிருக்கேன். பட் இப்போ வேறு ஆங்கிள் எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். வாங்க, கொல்லிமலை போய் எப்படி இருக்குன்னு நாம் பார்ப்போம். என் கூட டிஜிட்டலாக ட்ராவல் பண்ணுங்கள். இந்த சீசன் கொல்லிமலை எப்படி இருக்குன்னு போய் பார்ப்போம். பாருங்கள், நம்ம கொல்லிமலை போயிட்டுருக்கோம். தம்மம்பட்டி வழியாக தாங்க போகிறோம். போகிற வழி பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஃபுல்லாக தென்னந்தோப்பு இந்த சைடு, ரெண்டு சைடும் அப்படியே சும்மா பச்சை பசேர்னு இருக்குங்க. அவ்வளோ அழகாக இருக்குது, க்ரீனிஷாக இருக்குது. நாம் ரெண்டு சைடு இப்போ தோப்புக்குள்ளே போகிற மாதிரி தான் இருக்குது ஃபீலு. அவ்வளோ அழகாக இருக்குது இந்த இடம். கிளைமேட்டும் அப்படியே லைட்டாக ஏர்லி மார்னிங்னால லைட்டாக மூடிட்டு இருக்கிறனால அவ்வளோ அழகாக இருக்குது. இப்போ பாருங்கள், ஒரு தென்னந்தோப்புக்குள்ளே தான் போயிட்டுருக்கோம். அப்படியே பாருங்கள், இந்த தம்மம்பட்டி சைடு தென்னந்தோப்பு ஜாஸ்திங்க. அங்கே பாருங்கள், எய்த்தாப்பில் தெரியுது பாருங்கள் மலை. அந்த மலை மேலே தான் ஏற போகிறோம். அதான் கொல்லிமலை, அது வழியாக தான் போகிறோம். இப்போ நம்ம அடிவாரத்துலேருந்து மேலே ஏறிட்டு இருக்கிறோம். ரோடு அழகாக குறுகலான ரோடு தான், ஆனால் ரோடு ரொம்ப நல்லா போட்டிருக்காங்க. நீங்கள் நாமக்கல் வழியாக வரதோட இந்த கொல்லிமலை இந்த தம்மம்பட்டி வழியாக வர ரூட்டில் என்ன ஒரு அட்வான்டேஜ்னால், இல்லை hairpin bend ரொம்ப கம்மிங்க. இதில் ஒரு 4-5 பெண்டு தான் இருக்கும். மற்றபடி நம்ம பிளெயின் ரோட்டில் ஏறுற மாதிரி தான் இருக்கும். லைட்டாக ஸ்டீப்பாக அப்படியே கிராஜுவலாக ஏறுவோம். ஆனால் இந்த சைடு சீனரிஸ் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு இந்த ரூட்டு. போகிறதுக்கு பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. வண்டி ட்ரைவ் பண்ணுறதுக்கும் சூப்பராக இருக்குது இந்த ரூட்டு. நான் ஏற்கனவே ஒரு தடவை இந்த தடவை வந்திருக்கேன். பட் இந்த சீசனில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரேன். வாங்க அப்படியே மேலே போய் பார்ப்போம். இந்த பெண்டு பாருங்கள், அழகாக திரும்பி அப்படியே மலை மேலே ஏறுது. ரோடு அவ்வளோ அழகாக போட்டிருக்காங்க இந்த ரூட்டில். அதே மாதிரி hairpin bend ரொம்ப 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 கம்மி இந்த ரூட்டில் போகிறதுல. எவ்வளோ பேர் வராங்க பாருங்கள், மக்கள்லாம் நின்றுட்டு இருக்காங்க காரை வச்சுட்டு. அப்படியே நம்ம போயிட்டுருக்கோம். இப்போ போகிற வழியில் ஒரு ஃபாரஸ்ட் செக் போஸ்ட் வரும். அங்கே இறங்கி நம்ம கையெழுத்து போட்டுட்டு அப்படியே ஃபர்தராக ப்ரொசீட் பண்ணணும். அதான் இந்த ரூட்டோட மகிமையே. Fully forest. அப்படியே மலை மேலே ஏறும் போது கீழே உள்ள தம்மம்பட்டி ஃபுல்லாகவே நமக்கு தெரியுங்க. நான் காட்டுறேன், வாங்க போகலாம். அப்படியே மேலே போயிட்டுருக்குறோம். மலை அடிவாரத்துக்கு வந்துட்டோங்க. லைட்டாக மலை ஏற ஆரம்பிச்சிட்டோம்.
அங்கே பாருங்கள் போகிற பாதையை எவ்வளோ அழகாக இருக்குது. ஸ்கைஸும் அவ்வளோ கிளியராக இருக்குங்க இந்த ரூட்டில். அப்படியே போகிறோம் பாருங்கள். கீழே லெஃப்ட் சைடு தான் தம்மம்பட்டி தெரியுது. அப்படியே மேலே ஏறுவோம். தம்மம்பட்டியோடைய ஃபுல் வியூ தெரியுங்க மேலே போனோன்னே. வாங்க அப்படியே போவோம். மலை ஏறுறதே தெரியாதுங்க இந்த ரூட்டில். அந்த ரூட்லனா கிட்டத்தட்ட ஒரு 78 hairpin bend இருக்குது. இந்த ரூட்டில் அது கிடையாதுங்க. வாங்க அப்படியே போவாங்க. பாருங்கள் கீழே தெரியுது பாருங்கள் தம்மம்பட்டி.
மக்களே, நாம் இப்போ கொல்லிமலை தான் ஏறிட்டுருக்கோம். ஆன் the வே போயிட்டுருக்கோம் கொல்லிமலை மேலே. கொல்லிமலை தான் இப்போ நம்ம ஏறிட்டுருக்கோம். போகிற வழியில் இந்த இடத்த காட்டலாம் அப்படின்னா புஷ்ஷஸ்லாம் பாருங்கள் என்ன சூப்பராக இருக்குன்னு. இந்த இடம் அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்க. போகிற வழி பாருங்கள் எவ்வளோ டென்ஸ் ஃபாரஸ்ட்டாக இருக்குன்னு. வாங்க அப்படியே மேலே போவோம். இந்த டெம்பிள் தான் நம்ம போயிட்டுருக்கோம். வாங்க அப்படியே மேலே போய் உங்களுக்கு கன்டினியூ பண்ணுறேன். கீழே தம்மம்பட்டி எப்படி இருக்குது பாருங்கள் வியூ, செம்ம சூப்பராக இருக்குது வியூ. மலைகளை பாருங்கள்.
அப்படியே போயிட்டுருக்கோம். இந்த ரோடை பாருங்கள் எவ்வளோ குறுகலாக இருக்குது இந்த பெண்டு. இந்த மாதிரி ஒரு 4-5 hairpin bend மட்டும்தாங்க இருக்கும் இந்த ரூட்டில். அவ்வளோதான். அந்த hairpin பெண்டுமே அவ்வளோவா தெரியாது ஏறுறதுக்கு, அவ்வளோ சூப்பராக இருக்கும். பட் ரோடு தான் வந்து ரொம்ப குறுகலான ரோடு. எதிர்த்தாப்புல ஏதாவது வண்டி வந்தால் நம்ம முன்னாடியே நிறுத்தி வழி விடணும். அங்கே பாருங்கள் மிஸ்ட்டை பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே க்ளவுட்ஸு அப்படியே மலைகளை மறைச்சிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது இந்த இடத்துல. இதை உங்களுக்கு காட்டணுங்கிறதுக்கு தான் காட்டுறேன். ஃபுல்லாக மிஸ்ட்டுங்க. இப்போ சூப்பரான சீசனு. நம்ம இப்போ வந்து ஆகஸ்ட் லாஸ்ட்டில் போயிருக்கோம். இன்றைக்கி 31 ஆகஸ்ட் 31. இந்த சீசனில் பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள் கொல்லிமலை, அவ்வளோ அழகாக இருக்குது. சிலு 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 சிலுன்னு காற்று, ஃபுல் ஆஃப் மிஸ்ட்டுங்க.
மக்களே, நாம் இப்போ நம்ம அருவி வந்திருக்கோம். நம்ம அருவியை மேலேருந்து ஒரு வியூ பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். வாங்க அப்படியே உள்ளே போய் பார்ப்போம் நம்ம அருவியை. நாம் இப்போ நம்ம அருவி பக்கம் வந்திருக்கோங்க. இங்கே பாருங்கள் நம்ம அருவியை ஒட்டி எவ்வளோ மரங்கள் எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க பாருங்கள். சூப்பராக அடர்ந்த காட்டுக்குள்ளே அந்த அருவி இருக்குங்க. போகிற பாதை இது. நாம் இப்போ நம்ம அருவிக்குள்ளே தான் போயிட்டுருக்கோம். வாங்க பக்கத்தில் போய் பார்ப்போம். தண்ணி கொஞ்சம் கம்மியாக தான் கொட்டுது. எந்த அளவுக்கு கொட்டுது பார்ப்போம். ஆனால் கிளைமேட் செம்ம ஜில்லுன்னு இருக்குங்க. கொடைக்கானல் இருக்கிற மாதிரி இருக்குது. சிலு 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 சிலுன்னு காற்று, செம்ம பியூட்டிஃபுல் கிளைமேட்டுங்க. என்ஜாயபிள் கிளைமேட். முக்கியமாக எனக்கு பிடிச்ச கிளைமேட் இது. வாங்க கீழே போய் என்ஜாய் பண்ணுவோம். அங்கே பாருங்கள் அருவியில் தண்ணி கொட்டிகிட்ருக்கு. வாங்க பக்கத்தில் போய் பார்ப்போம்.
இதுதாங்க நம்ம அருவி. தண்ணி வந்து வழக்கத்தோட கொஞ்சம் குறைவாக தான் கொட்டுது. ஆனால் கிளைமேட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வந்தீங்கன்னா இந்த ஆவணி மாதத்தில் வாங்க கொல்லிமலைக்கு. கிளைமேட் ரொம்ப சூப்பராக இருக்குது. சிலு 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 சிலுன்னு காற்றடிக்குது. இந்த இயற்கையாக இந்த இடத்த அமைஞ்சிருக்கிற இடத்த பாருங்கள், என்ன அழகுங்க. சுற்றி மரங்கள், நல்லா சிலு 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 சிலுன்னு காற்று, அவ்வளோ அழகாக இருக்குங்க. இந்த இடத்துல நிற்கிறதுக்கு அருமையாக இருக்குது. பாருங்கள் இந்த இடத்த கீழேருந்து காட்டுறோம். மேலே பாருங்கள் ஃபால்ஸு எப்படி இருக்குன்னு, செம்ம அழகாக இருக்குது இந்த ஃபால்ஸு கொட்டுறது. மேலேருந்து தண்ணி வழக்கத்தோட குறைவு தான், ஆனால் குளிக்கிறதுக்கு அருமையாக இருக்குங்க இந்த இடம். தண்ணி குறைவாக இருக்கிறனால குளிக்கிறதுக்கு வசதியாக இருக்குது. நிறைய மக்கள் இங்கே குளிச்சுட்டு இருக்கிறாங்க. பாருங்கள் எவ்வளோ ஜாலியாக இருக்குன்னு. இந்த குழந்தைங்கள்லாம் எவ்வளோ ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாங்க பாருங்கள். சூப்பராக இருக்குது தண்ணி கொட்டுறதுக்கு. இந்த குழந்தைங்கள்லாம் இங்கே நின்று குளிக்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றுது. ரொம்ப தண்ணி ஊற்றினாலும் குளிக்க முடியாது இங்கே நின்று. ஸோ அழகாக மேலேருந்து விழுறத போய் நின்று குளிக்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றுது. அழகாக இருக்குது. கிளைமேட்டும் ரொம்ப சூப்பராக இருக்குது. அதனால் ஆவணி மாதத்தில் கொல்லிமலை வாங்க, ரொம்ப அழகாக இருக்குது இந்த இடம்.
அவ்வளோதாங்க, நம்ம அருவியை முடிச்சுட்டு நம்ம அடுத்து மாசி பெரியசாமி கோயில் நோக்கி தான் போய்கிட்டு இருக்கோம். போகிற பாதை தான் இது. எவ்வளோ பயங்கரமான காட்டு பாதையாக இருக்குது பாருங்கள். இது வழியாக தான் போகிறோம். இந்த ரூட்டில் உண்மையிலேங்க தம்மம்பட்டி வழியாக வாங்க, இந்த ரூட்டே செம்ம அழகுங்க. அப்படியே ஒவ்வொரு சைட் சீயிங் பிளேஸாக கிராஸ் பண்ணி போகலாம். ஸோ நம்ம அருவி முடிச்சுட்டு நாம் இப்போ மாசி பெரியசாமி கோயிலை நோக்கி தான் போயிட்டுருக்கோம். வாங்க கோயில்கிட்ட போயிட்டு உங்களை கண்டினியூ பண்ணுறேன்.
நம்ம மாசி பெரியசாமி கோயில் வந்திருக்கோங்க. வாங்க அப்படியே மேலே போவோம். இதான் போகிற பாதை. ஏகப்பட்ட வண்டி நிற்கிது. வாங்க அப்படியே போவோம். போகிற பாதை இதுதான். கிளைமேட் சூப்பராக இருக்குங்க. கோயிலுக்கு போகிற பாதை இதுதான். அப்படியே போயிட்டுருக்கோம். சூப்பராக இருக்குது. வாங்க போகலாம். இதுதான் பாதை. மாசி பெரியசாமி கோயில் போகிறோம். இப்படி தான் போயிட்டுருக்கோம். வாங்க போகலாம். இப்படி தான் நாங்கள் விளாக் பண்ணுறோம். பார்த்துக்கோ போகிறப்பெல்லாம் ஒவ்வொரு மலையும் அங்கே ஏறணும்ல, சிங்கப்பூர் மலேசியாவில்.
தண்ணி கொடு, தண்ணி விடு பாப்பா.
காலை இப்படி மடக்கினீங்க ஒரு பெண்டு தான். சரி வேறையா அது ஒன்றும் பண்ணாதுங்க. கிளைமேட் சூப்பராக இருக்கு, ஜில்லா இருக்கு. மேலே போக கூலிங்காக இருக்கு. வெயில் அடிச்சப்ப ஏற முடியாதுல்ல.
இல்லை, மழை பெஞ்ச எனக்கு வழுக்க ஆரம்பிச்சிடும்.
ஏற்று ஆமாம், அதுக்கு ஆமாம் மழை இல்லை.
இப்படி தாங்க ஏறி போயிட்டுருக்கோம். இதுதான் போகிற பாதை. ஃபுல்லாக பாருங்கள், கல் அப்படியே கரடு முரடாக இருக்குது. இதில் தான் ஏறி போகிறோம். இந்த கயிறை பிடிச்சி தான் ஏற வேண்டியதாக இருக்குது, ஸ்டீப்பாக இருக்கிறனால. அப்படியே மேலே ஏறி போயிட்டுருக்கோம். மக்கள்லாம் இதில் தான் போயிட்டுருக்காங்க. இன்னும் நெருங்கி பாதி தூரம் கவர் பண்ணிட்டோம். இன்னும் கொஞ்சம் தூரம் தான் ரீச் ஆயிடுவோம்னு நினைக்கிறேன். வாங்க அப்படியே மேலே போய் பார்ப்போம். எவ்வளோ மக்கள் வராங்க பாருங்கள். இன்றைக்கி பௌர்ணமியா இங்கே, அதனால் ரொம்ப க்ரௌடாக இருக்கும்னு சொன்னாங்க கீழே. நாங்கள் மேலே போய் பார்ப்போம் எவ்வளோ க்ரௌடு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. போகிற பாதை இதுதான். அந்த கயிறு போட்டிருக்காங்க பாருங்கள். சீப்பாக இருக்கனால அந்த கயிறை பிடிச்சி தான் நம்மெல்லாம் ஏறணும். மக்கள்லாம் கயிறு பிடிச்சி தான் ஏறி போயிட்டுருக்குறாங்க. நம்ம ஆல்மோஸ்ட் நெருங்கிட்டோம்னு நினைக்கிறேன் மேலே. வாங்க, இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்குன்னு சொல்லிட்டு போனாங்க. வாங்க அப்படியே மேலே போவோம். அப்படியே மேலே போயிட்டுருக்குறோம். நல்லா இருக்குங்க கிளைமேட் இன்றைக்கி சூப்பராக இருக்குது. ஏறுறதுக்கு நமக்கு ஒன்றும் ரொம்ப களைப்புலாம் தெரியல. ஏன்னா காற்று நல்லா சிலு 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 சிலுன்னு அடிக்குது. என்ன கூட்டம் தான் ஜாஸ்தியாக இருக்குது. நான் போன முறை வந்தப்போ இங்கே அவ்வளோ கூட்டம் இல்லை. இந்த முறை அவ்வளோ கூட்டமாக இருக்குது. இங்கே பாருங்கள் வியூவை எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நெருக்கி நம்ம முக்கால்வாசி தூரம் வந்துட்டோம். இங்கேருந்து ஒரு வியூ. மக்கள் இங்கே உட்காந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க ஏறின களைப்பு தீர்றதுக்காக. வியூவை பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். கொல்லிமலை சும்மா பச்சை பச்சேர்னு அவ்வளோ அழகாக இருக்குது. கிளைமேட் தாங்க இன்றைக்கி ரொம்ப சூப்பராக இருக்குங்க. காற்று சும்மா பலமாக அடிக்குது, சிலு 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 சிலுன்னு. அதனால் நம்ம உட்காந்து இளைப்பாடுறதுக்கு நல்லா இருக்குது. களைப்பே தெரியல இந்த மலையில் இந்த காற்றுல ஏறுறதுக்கு. கிளைமேட்டும் சூரியனே இல்லை, நல்லா வானம் மறைச்சிட்ருக்கு. அதனால் நல்லா சூப்பராக இருக்குது கிளைமேட்டு. வாங்க அப்படியே மேலே போவோம். கொஞ்ச நேரம் உட்காந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு எப்படி இருக்குன்னு மேலே போய் பார்ப்போம். ஆனால் இன்றைக்கி மேலே ரொம்ப கூட்டமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா பௌர்ணமின்னு சொன்னாங்க. குழந்தைங்கள்லாம் பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக மேலே ஏறி வந்துட்டுருக்காங்கன்ட்டு. அப்படியே மேலே போகிறோம். போகிற பாதை பாருங்கள். சாமிக்கு சீரெல்லாம் ஏதோ எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க பாருங்கள். இதுதான் போகிற பாதை. ஃபுல்லாக மரங்கள், மரங்களுக்கு நடுவில் தான் இந்த பாதையே அமைச்சிருக்காங்க. ரொம்ப கரடு முரடாக தான் இருக்குது. பட் வந்து இந்த காற்றுக்கு ஏறுறதுக்கு ஈஸியாக இருக்குது. வாங்க அப்படியே மேலே போவோம். எவ்வளோ மக்கள் ஏறிட்டு இருக்காங்க பாருங்கள். சின்ன குழந்தைங்க, வயசானவங்க எல்லாம் அப்படியே சிரமத்தை பார்க்காம ஏறிட்டு இருக்கிறாங்க. எல்லாம் கையில் நிறையா லக்கேஜெல்லாம் வேறு எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க. வாங்க அப்படியே மேலே போவோம். ஏன்னா மேலே வந்து எந்த கடைங்களும் கிடையாதுங்க. மேலே வந்து சாமிக்கு படைக்கிறதா இருக்கட்டும், இல்லை நாம் ஏதாவது சாப்பிட்றதா இருக்கட்டும், குடி தண்ணீர் கூட கீழே இருந்து தான் நம்ம எடுத்துகிட்டு போகணும். அதனால தான் எல்லோரும் கையில் ஏதாவது திங்ஸ் எடுத்துகிட்டு போயிட்டு இருந்துட்டு இருக்காங்க. ஆல்மோஸ்ட் நம்ம நெருங்கிட்டோம், இன்னும் கொஞ்சம் தூரம் தான். வாங்க அப்படியே போவோம். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். அடர்ந்த காட்டுக்குள்ளே போகிற ஒரு பாதைங்க. அப்படியே அந்த காட்டுக்கு நடுவில் தான் போயிட்டுருக்குறோம். இப்போ மேலே ஏறிட்டு லைட்டாக இறக்கமாக இருக்குது, இறங்கி போயிட்டுருக்குறோம்.
எவ்வளோ அடர்த்தியான காடு பாருங்கள். வந்துட்டோங்க மேலே ஆல்மோஸ்ட். இதுதாங்க மாசி பெரியசாமி கோயிலேருந்து கொல்லிமலையோட பார்வை எப்படி இருக்குது பாருங்கள். சுற்றி மலைகள்லாம் ஆல்மோஸ்ட் மேலே வந்துட்டோம். இதுதான் மாசி பெரியசாமி கோயிலேருந்து நம்ம கொல்லிமலை பார்க்குற பார்வை. எவ்வளோ மக்கள் பாருங்கள், என்ன கூட்டம் பாருங்கள். க்யூ அப்படியே நீண்டிட்டு போயிட்டே இருக்குது. அங்கே பாருங்கள், இயற்கை அழகை பாருங்கள். இந்த இடத்துல எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள்.
அதுல வீடியோ வேற எடுத்துக்கிட்டே இருந்தான்.
ஃபுல்லாக பாறைக்கின் மேலே தான் அமைஞ்சிருக்கு இந்த கோயில். பயங்கர சக்தி வாய்ந்த கோயிலுங்க மாசி பெரியசாமி கோயில். ஆடி மாதத்தில் ஃபுல்லாக திருவிழா தான் இங்கே. எல்லோரும் கிடா வெட்டுவாங்க. இப்போ நம்ம அதனால தான் ஆவணி மாதம் வந்திருக்கிறோம். இப்போவுமே பயங்கர கூட்டமாக இருக்குது.
அவ்வளோதாங்க, நம்ம மாசி பெரியசாமி கோயில் இறங்கிட்டு அடுத்த இடத்த நோக்கி போயிட்டுருக்கோம். அடுத்து நாம் போக வேண்டிய ஸ்பாட்டு எட்டுக்கை அம்மன் தான். போகிற வழியில் பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள் இந்த ரோடு. உண்மையிலேங்க கொல்லிமலை செம்ம அழகுங்க. நம்ம திருச்சிக்கு பக்கத்துலேயே அமைந்த ஒரு இடம். அருமையாக இருக்குது இந்த இடம். கண்டிப்பாக கொல்லிமலை எல்லோரும் ஒரு டைம் விசிட் பண்ணுங்கள். அது இந்த சீசனில் மான்சூன்லேயும் ரொம்ப நல்லாயிருக்கும், வின்டர்லேயும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் கண்டிப்பாக கொல்லிமலை விசிட் பண்ணுங்கள். இப்போ நம்ம அடுத்தது எட்டுக்கையம்மன் கோயிலை நோக்கி தான் போயிட்டுருக்கோம். போகிற பாதை தான் இது. ரோடெல்லாம் இங்கே உண்மையிலே ரொம்ப சூப்பராக போட்டிருக்காங்க. பட் கொஞ்சம் குறுகலான ரோடு தான், ஆனால் நல்லா இருக்குது. ரோடு சூப்பராக இருக்குது. இப்போது நம்ம ட்ராவல் பண்ணுறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. ரொம்ப அழகாக, ரொம்ப ஹேர்பின் பெண்ட்லாம் ரொம்ப இல்லை, அவ்வளோ அழகாக இருக்குது. இயற்கை அழகு இங்கே கொட்டி கிடக்குங்க. அப்படியே போயிட்டுருக்கோம். அங்கே பாருங்கள் இயற்கை எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்ட்டு. அவ்வளோதாங்க, வந்துட்டோங்க நம்ம இப்போ எட்டுக்கையம்மனை பார்க்குறதுக்காக. இதுதான் எட்டுக்கையம்மன் கோயிலுக்கு நுழையிற நுழைவு வாயில். இது வழியாக தான் நம்ம உள்ளே போகணும். வாங்க உள்ளே போய் எட்டுக்கையம்மனை தரிசிச்சுட்டு வருவோம். போகிற வழியில் பாருங்கள் கடைங்கள்லாம் வச்சுருக்காங்க. அங்கே பாருங்கள் பலாப்பழம், மலையை விளைந்த பலாப்பழம் இருக்குது. இது கோயிலுக்கு தேவையான சாமான்கள்லாம் வச்சுருக்குறாங்க. அப்படியே வாங்க இறங்கி போவோம். இப்படி தான் இந்த படியில் தான் இறங்கி போகணும். ரொம்ப ஸ்டீப்லாம் இல்லைங்க, சும்மா அப்படியே லைட்டாக தான் இறங்குது. ஸோ வயசானவங்க கூட ஏறி இறங்கிடலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது. நல்லா ஸ்மூத்தாக தான் வச்சுருக்குறாங்க. ரொம்ப ஸ்டீப்பாக இல்லை இந்த படிகள்லாம். அப்படியே போயிட்டுருக்கோம். வாங்க இங்கே பாருங்கள், வழி ஃபுல்லாக கடைகள்லாம் வச்சுருக்குறாங்க. நிறைய இங்கே விளையிற காய்கறிகள்லாம் இங்கே விற்கிறாங்கங்க. இந்த இடத்துல வந்து ஒரு மிளகா ஒன்று குட்டியோண்டாக தான் இருக்கும், ஆனால் செம்ம காரமான மிளகா. அதையும் கூட நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம் வாங்க. இந்த இடத்துல அப்படியே வாங்க, அந்த மிளகாவும் இங்கே இருக்குது, பார்ப்போம். இங்கே இந்த மலைகளில் விளைகிற எல்லா காய்கறிகளுமே இங்கே வச்சுருப்பாங்க. அந்த எட்டுக்காயம்மன் போகிற வழியில் ஃபுல்லாக வாழை பாருங்கள், ரைட் சைடு ஃபுல்லாக வாழைத்தோப்பு. இங்கே விளையிற காய்கறி, கிழங்கு எல்லாமே இங்கே வச்சுருப்பாங்க. மலையில் விளையிற காய்கறிகள், பழங்கள் எல்லாம் இங்கே இருக்கும். அந்த சைடில் வந்து பிளாட்ஃபார்ம் கடை மாதிரி போட்டு வச்சுருக்காங்க பாருங்கள், அதுதான்.
இதாங்க எட்டுக்கையம்மன் போகிற வழி. போயிட்டுருக்கோம் அப்படியே. அங்கே உள்ள லாஸ்ட்டில் தெரியுது பாருங்கள், அதான் கோயில். போகிற வழியில் பாருங்கள் ரெண்டு சைடும் எப்படி தோப்பாக இருக்குது அப்படின்ட்டு. ஒரு சைடு ஃபுல்லாக குளங்க, இன்னொரு சைடு ஃபுல்லாக தோப்பு. அப்படியே போயிட்டுருக்கோம். ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன் நாங்கள் இந்த அம்மன். அதனால தான் எவ்வளோ பேர் வந்துட்டு போயிட்டுருக்காங்க பாருங்கள். மாசி பெரியசாமி கோயில் வரவங்க இந்த எட்டுக்கையம்மன் பார்க்காம போக மாட்டாங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்தீங்கன்னா இந்த கோயிலையும் பாருங்கள். லெஃப்ட் சைடு பாருங்கள், ஒரு குளம், குளத்தில் வாத்தெல்லாம் இருக்குது. ஃபுல்லாக ரெண்டு சைடு கடைங்கெல்லாம் வச்சுருக்குறாங்க. அப்படியே போகிற வழியில். ஸோ உங்களுக்கு தேவையான பொருட்களை இங்கேயே வாங்கிக்கலாம். கோயிலுக்கு தேவையான பூஜை சாமான்கள்லாம் இங்கே நிறைய கிடைக்கும். ஸோ நீங்கள் வீட்டுக்கு தேவையான பொருட்களும் இங்கே வாங்கிட்டு போகலாம். ஸோ எட்டுக்கையம்மன் வந்தீங்கன்னா சைடில் கடைங்க இருக்கும், கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. அப்படியே போயிட்டுருக்கோம் மெதுவாக இந்த ரூட்டில். இதான் கோயிலுக்கு தேவையான பூசை சாமான்கள்லாம் வச்சுருக்காங்க கடைங்க பாருங்கள். அர்ச்சனை பொருட்கள்லாம் வச்சுருக்குறாங்க இங்கே. அதே மாதிரி கிழங்கு இந்த மாதிரி விஷயங்களும் வச்சுருக்குறாங்க. இங்கே வேணும்னா சாப்பாடு கூட சமைச்சு தராங்க. நம்ம ஆர்டர் கொடுத்துட்டா அவங்களே சமைச்சு கொடுத்துருவாங்க. ஸோ நீங்கள் அருவிக்கெல்லாம் போயிட்டு வரீங்கன்னா இங்கே சமைக்க சொல்லிக்கலாம். இங்கேயே சமைச்சு கொடுத்துருவாங்க. இங்கேயே நீங்கள் சாப்பாடு வாங்கிட்டு போய்க்கலாம். இங்கே பாருங்கள் போகிற வழியில் இங்கே பாருங்கள் ஒரு சவுச்சவ் மரம் பாருங்கள், தொங்குது பாருங்கள் மேலே காய் தெரியுதுங்களா? ஸோ இது சவுச்சவ் மரம் பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. இதுதான் சவுச்சவ் மரம். இதான் உள்ளே போயிட்டுருக்கோம். இந்த இடம் பாருங்கள் எவ்வளோ அழகாக ஷீட்டு போட்டு அழகாக வச்சுருக்குறாங்க. அப்படியே நம்ம மேல் நோக்கி போயிட்டுருக்கோம் கோயிலுக்கு. எவ்வளோ மக்கள் வந்துட்டுருக்காங்க பாருங்கள். ஸோ எட்டுக்கையம்மன் வரோம் தரிசிக்கிற மக்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. கோயிலும் குட்டி கோயில் தான், ஆனால் வந்து உள்ளே இறங்கி வர தூரம் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும். ஆல்மோஸ்ட் ஒரு 700-800 மீட்டர் நீங்கள் நடந்து வர மாதிரி தான் இருக்கும். ஆனால் நடக்கிறது சிரமம் தெரியாது. வாங்க அப்படியே மேலே போவோம். ரொம்ப படியெலாம் ரொம்ப ஹைட் இல்லை, கம்மி ஹைட்டில் தான் இருக்குது. அப்படியே நம்ம மேலே போயிட்டுருக்கோம். வாங்க அப்படியே போவோம். அவ்வளோதாங்க, ஆல்மோஸ்ட் மேலே வந்துட்டோம். மேலே தெரியுது பாருங்கள் லெஃப்டில், அதான் கோயில். கோயிலுக்குள்ளே எடுக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க, அதனால் அப்ஜெக்ட் பண்ணாங்கன்னா நம்ம கட் பண்ணிக்குவோம். ஸோ கோயில் வரைக்கும் வாசல் வரைக்கும் எடுக்கிறேன். வாங்க அப்படியே உள்ளே போவோம். அவ்வளோதாங்க, கோயிலில் நம்ம வந்து எட்டுக்கையம்மனை தரிசிச்சிட்டோம். உள்ளே எடுக்க அலோவ் பண்ணல. நான் உங்களுக்கு ஃபோட்டோ அட்டாச் பண்ணியிருக்கேன். அதுதான் எட்டுக்கையம்மனோட ஃபோட்டோ. பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம முடிச்சுட்டு இந்த இடத்துலேருந்து திரும்பி நம்ம வண்டிக்கு தான் போயிட்டுருக்கோம். ஸோ வண்டிக்கு போயிட்டு அடுத்த இடம் எங்கே போகிறோம்னு முடிவு பண்ணலாம். வாங்க அப்படியே கீழே போவோம். நல்லா இருந்தது தரிசனம், சூப்பராக இருந்ததுங்க. நல்லா சக்தி வாய்ந்த அம்மன், நல்லா தரிசனம் கொடுத்தாங்க. அப்படியே இறங்கி போயிட்டுருக்கோம். அப்படியே வாங்க போவோம். இங்கே ஒரு கோயில் இருக்குது பாருங்கள், சாமி வச்சுருக்குறாங்க இந்த இடத்துல.
வாங்க அப்படியே போவோம். போகிற வழி இதுதான். நம்ம ரைட் சைடு வந்து பார்த்தோம், அந்த குளத்தை பார்த்தோம். நல்லா பச்சை பசேர்னு இருக்குங்க இந்த சரௌண்டிங்கு, சூப்பராக இருக்குது. இப்போ தான் வந்து நம்ம சூரிய பகவான் வெளியில் வராரு. கொஞ்சம் வெயில் இப்போ தான் ஸ்டார்ட் ஆகிருக்கு. ஆனால் பரவாயில்ல, கிளைமேட் நல்லா சிலு சிலுன்னு தான் இருக்குது. வெயில் வந்தாலும் வெயில் வரணும்னு தான் எதிர்பார்த்தோம். ஏன்னா ரொம்ப மூடிட்டு இருந்தது.
வச்சா விளக்கு மாதிரி நின்று எரியும்.
எந்த காமாட்சி விளக்குல எந்த விளக்கு வேணாலும் போட்டு ஏற்றலாம். வீட்டுக்கு போட்டிங்கன்னா நல்லா இருக்கும். கட்டு 10 ரூபாய்.
கட்டு 10 ரூபாவா?
நாம் அடுத்த ஸ்பாட்டு வந்துட்டோங்க. இதுதாங்க வந்து மாசில்லா அருவி. மாசில்லா அருவி போகிற பாதை தான் இது. இதுவும் சூப்பரான இடம்னு சொன்னாங்க. நாம் இங்கே குளிக்கலான்னு வந்திருக்கிறோம் கண்டிப்பாக. ஏன்னா இங்கே வந்து தண்ணி வந்து கொஞ்சம் தாழ்வான இடத்துல தான் விட்டும், பட் நிறைய தண்ணி ஊற்றுன்னு சொன்னாங்க. குளிக்கிறதுக்கு ரொம்ப அருமையான ஸ்பாட்டுன்னு சொன்னாங்க. அதனால் போகிறோம். இங்கேயும் அதே மாதிரி பாருங்கள், குட்டி குட்டி கடைகள்லாம் வச்சுருக்காங்க. மக்கள் தேவையானதை வாங்கிக்கலாம் இங்கே.
அன்னைக்கு நைட்டு தாங்க காற்று நல்லா இருக்குது.
பாருங்க, படி ஏறுனா மேலே அருவி தான். என்ன பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்க. எவ்வளோ தண்ணி கொட்டுது பாருங்க.
அவ்வளோதாங்க, நம்மளுடைய கொல்லிமலை பயணம் இதோடு நிறைவடையுது. ஒரு நாளில் இவ்வளோ தான் கொல்லிமலையில் நம்மளால் கவர் பண்ண முடிஞ்சது. ஏன்னா மாசி பெரியசாமி கோயிலில் பௌர்ணமி நாளில் ரொம்ப க்ரௌடாக இருந்தாலும் நம்மளால் சாமி பார்க்குறதுக்கு லேட் ஆயிருச்சு. ஸோ நம்மளால் ஒரு நாளில் இவ்வளோ தான் கவர் பண்ண முடிஞ்சிச்சு. ஸோ இதோட நம்ம இந்த விலாகை முடிச்சுப்போம். நம்மளுடைய இந்த ரா கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறந்துடாமல் லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் அவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுப்பாங்க. அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வெகு விரைவில் நாம் அடுத்த வீடியோ, அடுத்த நமக்கு எங்கே போகிறோங்கிறத வந்து உங்களுக்கு காட்டுறேன். வெகு விரைவில் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இதோடு இந்த விலாகை முடிச்சுப்போம். பாய்.